அதாவது ஒண்ணு, ஒன்றிய அரசினுடைய மோசமான கொள்கைகளை, ஆபத்தான கொள்கைகளை எல்லா தளங்களிலும் அதை வந்து நம்ம அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
அஹ் இப்ப அதை வந்து எப்படி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த அரசாங்கத்தை cpim வந்து எப்படி வகைப்படுத்துதுன்னா, நான் ஏற்கனவே சொன்னதை போல கார்ப்பரேட் ஆதரவு மதவாத அரசாங்கம் அப்படின்னு சொல்றோம். அப்ப கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகள் இந்த காலகட்டத்துல நிறைய அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. இதையெல்லாம் எடுக்கும்போது இயல்பாகவே இன்னொரு சைடு என்ன ஆகும்னா, உழைக்கும் மக்களுடைய உரிமைகள் வந்து களவாடப்படும். எதிர்த்து போராடுகிற அமைப்புகளுடைய வீரியத்தை குறைப்பதற்கு பல கருப்பு சட்டங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க கொண்டு வருவாங்க.
ம்.
பல தனிநபர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் அல்லது சமூக வலைத்தளத்துல தைரியமாக கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள் அந்த கருத்துரிமையை ஒடுக்குவது அப்படிங்கிறதெல்லாம் இதோட சேர்ந்து வர்ற விஷயம்.
ம்.
அப்ப இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் தான் நாங்க வந்து நடக்கிற விஷயங்களை சொல்லுவோம். அப்ப ஒண்ணு கார்ப்பரேட் ஆதரவு கொள்கை, உழைப்பாளி மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு.